வணக்கம் மக்களே, என்னது பத்தாயிரம் பேருக்கு மேல அன்னதானம் கொடுக்கறாங்களா? அட ஆமாங்க, இந்த கோவில் திருவண்ணாமலை மாவட்டம் போலூர்ல இருக்க படவேடு ரேணுகாம்பாள் கோவில தாங்க கொடுக்கறாங்க. கோவில் பக்கத்திலே இருக்க எஸ்பிஐ ஏடிஎம்ல தாங்க இந்த அன்னதானம் கொடுக்கறாங்க. காலையில எட்டு மணில இருந்து சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் அம்மனை தரிசிக்க வர எல்லா பக்தர்களுக்கும் சலிக்காம அன்னதானம் கொடுக்கறாங்க. போலூர்ல இருக்க முக்கிய புள்ளிகள் எல்லாம் சேர்ந்து ரேணுகாம்பாள் அறக்கட்டளை சார்பா தொடர்ந்து பதினைந்தாவது வருஷமா இந்த அன்னதானம் கொடுக்கறாங்க. வர ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை ரேணுகாம்பாள் அம்மனை தரிசிக்க வர பக்தர்கள் எல்லாம் இந்த அன்னதானத்துல கலந்துகிட்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ம் இந்த வாட்டர் எடுத்து வைக்கலப்பா, இந்த பக்கம் வாட்டர் வச்சு அங்கேயே கொடுத்துடலாமா?
அப்படியே கோபத்துக்கு காமி.
வாட்டர் ஒரு கேன் அங்கேயே வச்சு, வாட்டர் அங்கேயே வச்சிடலாமா? இங்கேயே வச்சிடலாமா?
இங்கே வச்சிடலாமா?
ஆ ஆ கடைசியில் வச்சுக்கப்பா, ஒன்று தூக்குப்பா.
எல்லாத்தையும் இங்கே வச்சுட்டு தட்டு பூச்சிங்கன்னா அத்தை பூச்சிங்கன்னா அத்தை.
இதை எப்படிப்பா அப்படியே திறந்து காமிப்பா. ஆ
சார் ஓகே ரை ரெடி தான்.
ஆ ரெடி வா. அதுதான் சொல்லிட்டேன்.
நீ நில்லுங்க, நீ நில்லுங்கப்பா, நான் எடுக்கிறேன்ப்பா, நீ நில்லுங்க.
இந்த ரெடி. ஆ வீடியோ அது அப்படியே புஷ்ணீர் வராங்களா?
நான் அப்படி
அப்படியே புஷ்ணீர் அப்படியே பிடிப்பாங்க வீடியோவை. ஆ தட்டு கொடுப்பா. ஆ ஒரு கரண்டி போடுங்க, ஒரு கரண்டி போடுங்க.
அப்படியே முன்னாடி வாங்கம்மா.
ஆ தண்ணி பாட்டில் கொடுப்பா.
ரெடியா? வீடியோ ஓடிக்குது வா.
வீடியோ வீடியோ
அப்படியே லைன்ல வாப்பா, லைன்ல வா.
ஆ நல்லா கலக்கி ஒரு கரண்டி.
அன்னதானம் வாங்கிக்கோ.
அப்புறம் சாப்பிட்டு வாங்கி சொல்லு. தலையை கூட கம்மியாக பண்ணணும்.
நீ வாங்கிக்கோ மச்சான், போ வாங்கி போ, நான் தர சொல்கிறேன் வா. சார் அண்ணா, சார் நாங்க வர, நான் வரேன் நான் வரேன் நான் வரேன் நான் வரேன். அப்புறம் நீ திடீர்னு திடீர்னு கூட போட்டு ஆனா சொன்னா உங்களுக்கு கோவம் வந்துடும் போல அப்புறம்.
நீங்க அதனால.
பார்த்து தண்ணி போட்டு.